அந்த 6 கல்யாணம் பண்ணதுக்கான ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது. அவர் பொண்ணுங்களெல்லாம் நிறையா பெண்களை ஏமாற்றி இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏற்கனவே அவருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு பையன் 7 வயசுல சுதர்சன் சொல்லி சொல்கிறாங்க. நான் ஒதுங்கிடுறேன், எனக்கு அவர் வேண்டாம், நான் ஒதுங்கி வாழ்கிறேன். ஆனால் யார் ஏமாறக்கூடாதுன்றக்காக தான் நான் இந்த பதிவு நான் கொடுக்குறேன்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் பகுதியை சேர்ந்தவர் தேவி. திருமணமான இவர் கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்தார். மேலும் கணவரை விவாகரத்து செய்யவும் முடிவு செய்தார். இந்த நிலையில் தேவிக்கு திருப்பூரில் எலக்ட்ரீஷியனாக பணிபுரியும் குணசேகரன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. அப்போது குணசேகரன் தேவியிடம் கணவரிடம் இருந்து விவாகரத்து பெறுவதற்கான உதவிகளை செய்கிறேன் என்று கூறியுள்ளார். இதனால் இருவரும் நெருங்கி பழகி வந்துள்ளனர். மேலும் ஆசை வார்த்தைகள் கூறி தேவியை குணசேகரன் திருமணம் செய்து கொண்டார். இதையடுத்து 2 பேரும் 3 ஆண்டுகளாக ஒன்றாக வசித்து வந்தனர். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. இந்த நிலையில் குணசேகரன் நடவடிக்கையில் தேவிக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இது குறித்து அவர் விசாரணை நடத்திய போது குணசேகரன் பல பெண்களுடன் தொடர்பில் இருப்பது தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் இது குறித்து குணசேகரனிடம் தட்டிக் கேட்டார். இதன் காரணமாக அவர்களுக்குள் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. சம்பவத்தன்று ஏற்பட்ட தகராறில் குணசேகரனும் அவரது தாயும் சேர்ந்து தேவியை அடித்து உதைத்து வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டனர். இதையடுத்து திருப்பூர் மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் குணசேகரன் 6 பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்து பணம், நகை பறிப்பில் ஈடுபட்டது தெரியவந்தது. திருப்பூரில் எலக்ட்ரீஷியனாக பணியாற்றி வந்த குணசேகரன் பல்வேறு இடங்களுக்கு பணிக்கு சென்று வந்துள்ளார். அப்போது திருப்பூரில் தனியாக வசித்து வரும் ஆதரவற்ற பெண்கள், விதவை பெண்களிடம் நெருங்கி பழகியதுடன் அவர்களிடம் தனது விசிட்டிங் கார்டை கொடுப்பதுடன் அந்த பெண்களின் செல்போன் நம்பர்களை வாங்கி வைத்துக் கொண்டு பேசி வந்துள்ளார். இதில் அவரிடம் மயங்கிய பெண்களை பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று வந்துள்ளார். இதனிடையே கேரளாவை சேர்ந்த வனிதா என்ற பெண்ணை குணசேகரன் முறைப்படி திருமணம் செய்தார். அவர் மூலம் ஒரு குழந்தையும் உள்ளது. முதல் மனைவியுடன் ஏற்பட்ட தகராறில் அவரை பிரிந்த குணசேகரன் அதன் பிறகு 2017ஆம் ஆண்டு திருப்பூர் பெருமாநல்லூரை சேர்ந்த கனகா என்பவரை திருமணம் செய்து அவருடன் வாழ்ந்துள்ளார். பின்னர் 2019ஆம் ஆண்டு கோவையை சேர்ந்த செல்லம்மாள், 2020ஆம் ஆண்டு விழுப்புரத்தை சேர்ந்த சசிகலாவை திருமணம் செய்துள்ளார். இதையடுத்து திருப்பூரை சேர்ந்த காளீஸ்வரி தேவியை திருமணம் செய்துள்ளார். மொத்தம் 6 பேரை திருமணம் செய்து ஏமாற்றியுள்ளார். ஒவ்வொருவருடன் 2-3 ஆண்டுகள் வாழ்ந்த குணசேகரன் பின்னர் அந்த பெண்களை ஏமாற்றியதுடன் நகை பணத்தையும் பறித்துக் கொண்டார். 7- சிவகங்கையை சேர்ந்த கல்லூரி மாணவி சினேகா என்பவருடன் பேஸ்புக் மூலம் பழகி வந்துள்ளார். அவரை திருமணம் செய்வதற்காகவே தேவியை வீட்டை விட்டு விரட்டியுள்ளார். இந்த நிலையில் தேவி போலீசில் புகார் செய்யவே சினேகா குணசேகரன் பிடியில் இருந்து தப்பியுள்ளார். 6 பெண்களை திருமணம் செய்து ஏமாற்றிய குணசேகரன் தன் மீது எந்த பெண்களும் புகார் தெரிவிக்காத வகையில் மிகவும் சாதுரியமாக செயல்பட்டு 5 பெண்களையும் பிரிந்துள்ளதுடன் பல லட்சம் மதிப்புள்ள நகை பணத்தையும் அவர்களிடமிருந்து பறித்துக் கொண்டார்.
ஆனால் 6-வதாக திருமணம் செய்த தேவி மற்ற பெண்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு துணிச்சலுடன் குணசேகரன் மீது புகார் தெரிவித்து அவரை சிக்க வைத்துள்ளார். இல்லையென்றால் குணசேகரன் இன்னும் ஏராளமான பெண்களை திருமணம் செய்து அவர்களின் வாழ்க்கையை சீரழித்து இருப்பார். குணசேகரனை கைது செய்யும் விசாரிக்கும் பட்சத்தில் இன்னும் அவர் எத்தனை பெண்களை ஏமாற்றியுள்ளார் என்ற விவரம் தெரியவரும். இதனால் குணசேகரனை கைது செய்யும் நடவடிக்கையில் போலீசார் இறங்கியுள்ளனர். 6 பெண்களை ஏமாற்றி வாலிபர் மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் திருப்பூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கல்யாண மன்னனான குணசேகரன் திருமணம் செய்த 6 பெண்களின் பெயர்களையும் தனது கையில் பச்சை குத்திக் குதண்டார். ஒவ்வொரு பெண்களையும் திருமணம் செய்யும் போது அந்த பெண்கள் கைகளில் குத்தியுள்ள பெயர் குறித்து கேட்கும்போது அந்த பெயர்கள் தனது தங்கை பெயர், அண்ணன் மகள் பெயர் என கூறியுள்ளார்.
என் பெயர் தேவிங்கண்ணா. இந்த மாதிரி நான் வந்து சாமுண்டிபுரத்தில் குடியிருக்கிறேங்கண்ணா. எனக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் 2019 திருமணம் ஆகி ஒரு பெண் குழந்தை இருந்தது. அந்த பெண் குழந்தை இறந்தனால முதல் கணவருக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு நடந்து நாங்கள் 2 பேரும் பிரிஞ்சிட்டோம். பிரிஞ்சதுக்கப்புறம் என் கணவர், முதல் கணவர் வந்து போலீஸ் ஆனனால என்னால் சட்டப்படி விவாகரத்து வாங்க முடியல. அதுக்கு விவாகரத்து வாங்கி தரேன், நான் இந்த மாதிரி நான் உறுப்பினர் கார்டை காமிச்சு நான் இந்த மாதிரி கோர்ட்டில் வேலை பார்க்குறேன், கன்சியூமர் கோர்ட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு உதவி செய்யறதா வந்து அவருக்கும் ஆக்சிடென்ட் ஆனதுனால ஒரு கருத்து அடிப்படையில் பேச்சுவார்த்தை மூலமாக என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணார். யாருமே அவர் பேர் குணசேகரன், அவருடைய ஃபோட்டோ நான் இப்போ ப்ரெஸ்ஸுக்கு கொடுத்துருக்குறேன். அவர் இந்த மாதிரி என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணார். சரி அப்படின்னு நானும் ஒன்றா தான் இருந்தோம். 3 மாதம் கழித்து அவர் 6 திருமணம் செஞ்சதா எனக்கு தகவல் வந்தது. நான் நேரில் எதையுமே பார்க்காதனால நான் நம்பலை. எனக்கு ஏன்னா ஏதோ ஒரு ஆதாரம் வேணும் அப்படின்னு கேட்பாங்க அப்படின்றனால நான் போலீஸ் ஸ்டேஷன் போகலை. சமீபமாக 5 மாசத்துல எனக்கு ஆதார தகவலோட தெரியவும் என் வீட்டுக்காரர் என்னை வம்புக்குன்னே கூட்டிகிட்டு போய் வாஷிங்டன் நகர் பெருமாநல்லூர்கிட்ட என்னை ஆக்சிடென்ட் பண்ணி என் காலை உடச்சிட்டாங்க. அந்த வீடியோ எடுத்த மேடம் வந்து என்னை கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாங்க. நான் என் குழந்தை உயிர் பொழைச்சிச்சுன்னு நான் கொடுத்துட்டேன். அந்த 6 கல்யாணம் பண்ணதுக்கான ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது. அவர் பொண்ணுங்களெல்லாம் இந்த மாதிரி புருஷன் இல்லாமல் இந்த திருப்பூருக்கு வந்து தனியாக வேலை பார்க்குற பொண்ணுங்கக்கிட்ட எல்லாருமே ஒரு மாதிரி பேசி கவர் பண்ணி அதுங்களை தப்பான தொழில் ஈடுபடுத்தி பணம் சம்பாரிச்சது எல்லாமே வெளியே வந்துருச்சு. அதே மாதிரி செயின் ஸ்நாச்சிங் இந்த மாதிரி பண்ணி திருட்டு கேஸில் திருச்சியில் அவர் மேலே கேஸ் நடந்துட்டு இருக்குது. நிறையா பெண்களை ஏமாற்றி இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏற்கனவே அவருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு பையன் 7 வயசுல சுதர்சன் சொல்லி இருக்கிறான். நிறைய பெண்கள் ஏற்கனவே அந்த குழந்தைக்கு அப்பா அம்மா இல்லை, அப்பா இல்லைன்ற பட்சத்துல வளர்றான். இப்போ என் குழந்தைக்கும் அப்பா இல்லை. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போறான். இனிமே யாரும் ஏமாறக்கூடாது. அதனால நான் கொடுக்குற இந்த என் வீட்டுக்காரருடைய போட்டோவை பார்த்து இனிமேல் யாரும் இவரை திருமணம் செஞ்சுக்காதீங்க. என்னை ஏமாத்திட்டு போனதுக்கு எனக்கு தக்க நடவடிக்கை வேணும். எனக்கு அந்த நடவடிக்கை நீங்கள் எடுத்து கொடுப்பீங்க நான் நம்பி நான் ப்ரெஸ் இது பண்றேன். நான் எல்லா ஸ்டேஷனுக்கும் போய் ஸ்டேஷனுக்கு போய் பார்த்தா என்னை அலக்கழிச்சாங்க.
அக்கா, இது இப்போ ஆ, சொல்லுங்க.
அவங்க முடிஞ்ச வரையும் எனக்கு ஹெல்ப் பண்ணி எவ்வளவோ பேசி பார்த்தாங்க. எல்லா முறையும் சரி சரின்னு என்னை கூட்டிட்டு போய் சித்திரவதைப்படுத்திட்டு வேற ஒரு அஃபேர் கூட இருந்தாங்க. அதையும் பார்த்து நான் வீடியோ எடுத்துட்டு போய் காமிச்சேன். இதுக்கு மேல நான் என்ன பண்றது, நீ ஒதுங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒதுங்கிடுறேன். எனக்கு அவர் வேண்டாம், நான் ஒதுங்கி வாழ்றேன். ஆனா யார் ஏமாறக்கூடாதுன்றக்காக தான் நான் இந்த பதிவு நான் கொடுக்குறேன் ப்ரெஸ்ல. இனிமே யாரும் என்ன மாதிரி ஏமாந்துடாதீங்க. அவனுடைய போட்டோ நான் முக்கியமா இங்க நான் ப்ரெஸ்ஸுக்கு கொடுத்துருக்குறேன்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.